திண்டுக்கல் தேர்தல் முடிவை இன்றைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அன்றைக்கு காமராஜர் தலைமையில் இருந்த ஸ்தாபன காங்கிரஸ் வேட்பாளராக என் எஸ் வி சித்தன் நிற்கிறார். இந்திரா காங்கிரஸ் என்கிற பெயரில் காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறது. தேர்தல் முடிவு வந்த பொழுது காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரசும் இந்திரா காங்கிரசும் கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழகமும் பெற்ற வாக்குகளை கூட்டினால் கூட எம்ஜிஆருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகளுக்கு பக்கம் வர முடியவில்லை. வார்த்தை தான் வாழ்க்கை. ஒரு மனிதனை வாழச் செய்வதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். ஒரு மனிதனை வீழ்த்துவதும் அவன் வாயிலே இருந்து வரக்கூடிய வார்த்தை தான். அதனாலே தான் பைபிளில் கர்த்தர் மிக அழகாக சொல்கிறார், வாய்க்குள்ளே செல்லக்கூடிய எதுவும் உன்னை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே வரக்கூடியதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும் என்கிறார். ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேல் நான் அரசியல் உலகத்தில் என் விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். இந்திரா காந்தியின் நெருக்கடி கால கொடுமைகளை எதிர்த்து நான்கு சுவர்களுக்கு நடுவே நான் நாக்கியாகம் நடத்தி இருக்கிறேன். இதுவரையில் எந்த ஆட்சியும் எனக்கு எதிராக ஒரு வழக்கை வைத்ததே கிடையாது. ஒரு வழக்கையும் நான் சந்தித்தது கிடையாது. காரணம், உண்மை பேசுகிறேன், அதுதான். இதே பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது. பேச வருகிற ஒவ்வொருவரும் அந்த பைபிள் வாசகத்தை படித்து நெஞ்சிலே நிறுத்தி அதற்கு பிறகு பேச வேண்டும். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. இதுதான் பைபிள் வாசகம். ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. வார்த்தை எப்படி கடவுளாகும்? கடவுளுக்கான இலக்கணம் என்ன? கடவுளால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், இல்லையா? அப்படித்தான் நம் வாய் வழியாக வரக்கூடிய வார்த்தை நம்மை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். எனவே பார்த்து பேச வேண்டும். நாளைக்கு சமூக வலைத்தளங்களில் என்னென்ன இழிந்த சொற்கள் என் மீது பாயும் என்பதை நான் அறிவேன். அது குறித்து நான் கவலைப்படவில்லை. வான்மீகி ராமாயணத்தில் குகன் பேசுவதாக வான்மீகி அழகாக எழுதுவான். ஆகாயத்தை நோக்கி சேற்றை எடுத்து எவன் வீசினாலும் அது ஆகாயத்தை அசுத்தப்படுத்தாது, வீசுபவனுடைய கைகளில் தான் நாற்றத்தை கொடுக்கும் என்று.
எனவே ஆகாயம் போல் பரிசுத்தமாய் நிர்மலமாய் நம்முடைய வாழ்வை நாம் சமைத்துக் கொண்டால் எவர் குறித்தும் எது குறித்தும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. விமர்சனங்களாலே ஒவ்வொருவனையும் வீழ்த்திவிட முடியும் என்று நினைப்பவர்கள் மனநோயாளிகள், மனநோயாளிகள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் எழுதக்கூடியவர்களுடைய பல எழுத்துக்கள் கழிப்பறை எழுத்துக்களை விட மோசமாக இருக்கின்றன. இதை விட ஒரு மோசமான கருத்தியல் சர்வாதிகாரம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. நான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு மாற்றாக ஒரு கருத்தை எவன் வைத்தாலும் அவனை இழித்தும் பழித்தும் நாங்கள் எழுதுவோம் என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை என்று கருதக்கூடிய மனிதர்களை விட மோசமான பாசிஸ்டுகள், மோசமான சர்வாதிகாரிகள் யாருமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கருத்தியல் சர்வாதிகாரிகள் உருவெடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்தியல் சர்வாதிகாரிகளுக்கு இடையே தான் நம்முடைய அரசியல் பயணம் நடந்தாக வேண்டும். அன்றைக்கு கருணாநிதி பேசிய பேச்சுக்களை எல்லாம் முரசொலி பத்திரிகையிலும் மற்ற பத்திரிகைகளும் எடுத்து படித்து பாருங்கள். ஸ்டாலின் படிக்க மாட்டார், அது எனக்கு தெரியும். நீங்களாவது படித்து பாருங்கள். ஊரை அடித்து உலையில் போடுவதில் உங்களை விட தேர்ந்த மனிதர்கள் யாருமே கிடையாது. உங்களை ஒப்பு நோக்குகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஓரளவு அப்பாவி. எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. நண்பர்களை, கொள்ளையடிப்பது எப்படி என்பதை கலையாக கற்ற கூட்டம் அல்லவா அது? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மட்டும் தமிழகத்தில் அமைந்தால், ரஜினிகாந்த் சொன்னதை நான் மாற்றி சொல்கிறேன், போராட்டங்களால் நாடு சுடுகாடாகும் என்று சொன்னார் அவர். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணத்திலேயே மயானமாகிவிடும் தமிழ். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நான் ரசித்ததைப் போல உலகத்தில் எந்த சிவாஜி ரசிகனும் ரசித்திருக்க மாட்டான். எந்தெந்த படத்தில் அவர் எப்படி நடப்பார், எப்படி வாயசைப்பார், எப்படி கண்ணை திருப்புவார், எப்படி தோளை உயர்த்துவார், அப்படியே செய்வேன். ஆனால் அந்த சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்பதில் தமிழ்நாடு ஜனதாதளத்தினுடைய தலைவராக வந்த பொழுது அதன் பொதுச் செயலாளராக இருந்த நான் கவர்ச்சி அரசியலை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் காமராஜ் தொண்டன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். கட்சியை விட்டு வெளியேறினேன். இன்றைக்கும் அதற்கு சாட்சியாக இருப்பது சிவகங்கையிலே இருக்கிற ராஜசேகரன், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கொட்டும் மழையில் என் வீடு தேடி வந்தார்.
ஒரு படுக்கை அறை தான், ஒரு சமையலறை, அதுதான் நான் இருந்த வீடு. அவர் வந்த பொழுது யார் என்னை வந்து சந்தித்தாலும் என் மனைவி இந்த படுக்கறையிலிருந்து ஓடி போய் சமையலறையில் புகுந்து விடுவாள். அந்த நேரத்தில் மழை வெள்ளமென தண்ணீர் உள்ளே வருகிறது என் அறைக்குள்ளே. நான் துடைப்பம் எடுத்து பெருக்கிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது ராஜசேகரன் உள்ளே வந்தார். மணியன், என்ன இது கொடுமை என்றார். ஒரு காந்தியத்தை முழுவதுமாக புரிந்து கொண்டவன், காமராஜரை பின்பற்றுபவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படி நான் இருக்கிறேன் என்றேன். நடிகர் திலகத்தை நீங்கள் நெஞ்சார புகழக்கூடியவராயிற்றே, நீங்கள் ஏன் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தீர்கள்? உலக பெரும் நடிகன் சிவாஜி என்று என்னை சொல்ல சொல்லுங்கள், மூன்று மணி நேரம் பேசுவேன். ஆனால் சிவாஜியை அன்பு கூர்ந்து என்னால் தலைவராக கொண்டு இயங்க முடியாது என்று அன்று மறுத்தவன் நான். நண்பர்களே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. பிறகு எண்பதில் வந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்தன. அப்பொழுது ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த ப ராமச்சந்திரன் மத்திய சென்னை வேட்பாளராக நின்றார். அந்த நேரத்தில் நான் பேசினேன். அவற்றையெல்லாம் புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன், விரிவாக சொல்ல விரும்பவில்லை. அப்பொழுது அந்த பேச்சை பதிவு செய்து ராமாபுரம் தோட்டத்தில் கேட்ட எம்ஜிஆர் அன்றைக்கு டெக்ஸ்ட் புக் சொசைட்டியினுடைய சேர்மனாக இருந்த கோடையிடி குமாரை என் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். நீங்கள் ராமாபுரம் தோட்டத்திற்கு மணியனை அழைத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அந்த மனிதன் அப்பொழுது நான் பெரம்பூர் ஜவஹர் நகரில் இருந்தேன், வந்தார். புரட்சி தலைவர் உங்களை பார்க்க வேண்டும் என்கிறார், உங்களுடைய உரையை கேட்டு நெகிழ்ந்து போய்விட்டார், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் காமராஜ் தொண்டன். அதிமுகவும் ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்த மேடையில் ஜனதா கட்சியினுடைய தலைவருக்காக நான் பேசினேன், இரட்டை இலைக்காக நான் பேசவில்லை, எம்ஜிஆருக்காக நான் பேசவில்லை, என்னால் வர முடியாது என்றேன். மிகப்பெரிய வளர்ச்சியை வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பை வீணாக்குகிறீர்களே மணியன் என்று வருத்தத்தோடு சொல்லிவிட்டு போனார்.
எத்தனை பேர் உள்ள இருக்காங்க, எத்தனை கட்சிகள் சேர்ந்து ஒன்னா இருக்கு அப்படிங்கிறது ஓட்டு போடுற மக்களுக்கு இப்ப பெரிய இஷ்யூ இல்லை. இஷ்யூவே என்ன? இந்த நார்கட்டிக் கவர்மெண்ட், இந்த அழிவு சக்தி, ஸ்டாலின் தலைமையிலான தமிழ் சமுதாயத்தை அடுத்த தலைமுறை அழிக்கின்ற தீய அரசு, இதை தூக்கி எறியணும். எப்படி இந்திரா காந்தி அவர்கள் பிஎம் இருக்கச்ச என்னவெல்லாம் இந்தியா முன்னேறுகிறது, திடீர்னு இருபது அம்ச திட்டம், பத்து அம்ச திட்டம் எல்லாம் பண்ணி கோர்ட்டை முடக்கி, உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன், அன்னைக்கு அட்டார்னி ஜெனரலா இருந்தார் திரு நிராண்டே. நிராண்டே என்ன சொன்னார் எமர்ஜென்சி பொழுது? இந்திய மக்களுக்கு உயிர் வாழும் உரிமை இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஆட்சி இருந்த எழுபத்தஞ்சுல இருந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சர்க்கார் இருக்கு சார். இதை தூக்கேறிய மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்டிஏ. ஏன்னா தமிழ்நாட்டில் ஊடகங்கள் மத்தியில ஒரு கருத்து ஒண்ணு, மாற்று கருத்தே வந்து விடக்கூடாது. இந்த திராவிடியன் ஸ்டாக் எதிராக கருத்தே வரக்கூடாது, இந்த நாடு ஒண்ணுன்னே நினைக்கக்கூடாது. அப்படி சில பேர், நான் உங்களை சொல்ல, அப்படி சில பேர் நினைக்கிறாங்க. நீங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல டாலர் மதிப்பு என்ன இருந்தது, இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரூபாய் டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்ன இருந்தது, அந்த எழுபது ஆண்டுல எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறிது, அதெல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா இப்போ ஏறி இருக்கிறது ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் அப்படி சொல்ல மாட்டேன். ஒன்று, I am student of economics. என்ன ஆகுது, டாலரே ஒரு கமாடிட்டி ஆயிடுது. இப்போ திடீர்னு ஒரு இன்ஸ்டெபிலிட்டி எக்கனாமிக்கலி அப்படின்னு நினச்சி எல்லாரும் டாலரை வாங்கி பதுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? டாலர் விலை கூடும், எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு கூடும். அந்த மாதிரி இன்னைக்கு டாலர் ஒரு கமாடிட்டியாக எல்லா நாடும் பயன்படுத்துறதுனால இப்போ ரஷ்யாவிலிருந்து நாம் இது குரூட் ஆயில் இம்போர்ட் பண்றோம். எதுல பே பண்றோம்? ரூபாயில. இப்போ அந்த மாதிரியாக பல நாடுகள் முடிவு பண்ணா என்ன ஆகும்? உங்களுக்கு இப்ப இருக்கிற கிரைசிஸுக்கு சம்பந்தம் இல்லைனாலும் for the favour of your information, euro currency float பண்ணாங்க. யூரோ ஃப்ளோட் பண்ணப்ப அது வந்து டாலருக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சா வரல. ஏன் வரல? அந்த ஐரோப்பிய நாடுகளுடைய மொத்த ஜனத்தொகை இன்சிக்னிபிகண்ட். ஆனா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம பிரிக் தேசங்கள், பிரிக் தேசங்களுக்குள்ள உலக ஜனத்தொகையில ஐம்பது பர்சன்ட் இருக்கு சார். இந்தியாவும் சீனாவும் சேர்ந்தே எண்ணூறுக்கு முன்னூறு. அதனால பல சர்வதேச கணக்குகள் கணிப்புகள் இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது திமுக கிட்ட காங்கிரஸ் கூட சீட்டு வேணும்னு கேட்கற மாதிரி திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு கூட சீட்டு, விடுதலை சிறுத்தை கூட சீட்டு கூட கேட்க வேண்டாம், எங்களுக்கு பொது தொகுதி கொடுன்னு கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி பிசிகா. நான் சொல்ற சிதம்பரம் எங்க ஊர் சிதம்பரம் இல்லை. இந்த ரெண்டு பார்லிமெண்ட் தவிர கொடுத்தாங்களா? ரெண்டு ரிசர்வ் சீட்டு தான், விழுப்புரம் சிதம்பரம். அதனால ஹார்டு பார்கெயின் இருக்கும். அதுவும் எங்க ஹார்டு பார்கெயின் இருக்கும்? ஜெயிக்க போற காம்பினேஷனுக்கு இருக்கும். ஆனா சிராக் பாஸ்வான் அவர்கள் தொடர்ந்து மாண்புமிகு பிரதமர் மோடியினுடைய ஆதரவாளராக இருக்கார். அதனால இது ஒரு இஷ்யூவா இருக்காது. அந்த ஹோல் ப்ரோக்ராமே ஒரே ஒரு நல்ல அம்சம் என்ன, மாண்புமிகு இது மரியாதைக்குரிய திரு இளையராஜா அவர்களுக்கு மற்றவங்களும் பாராட்டுறாங்க. நாம் ஏற்கனவே அவரை பாராட்டி இருக்கோம், ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்கோம், அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால அது ஒன்று மட்டும்தான் வரவேற்கிறது. மற்றபடி யார் எங்கே உட்காந்தா, ஸ்டேஜில் யார் உட்காந்தா, இல்லை இந்த கலெக்டரே ஏந்து நின்று உதயநிதி இன்பநிதிக்கா பேண்டெல்லாம் தடை விட்டு அதெல்லாம் படம் பார்த்தீங்கல்ல. ரெண்டாயிரத்தி ஆறில் என்னுடைய அருமை நண்பர் விஜயகாந்த் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பித்து வந்தார். எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறு தான் நின்னார். மாற்றம் கொண்டு வர முடிஞ்சுதா? நாம யோசிக்கணும். திடீர்னு இப்ப சினிமாலேருந்து வந்திருக்கார், அவர் ஏதோ பேசுறார் அப்படிங்கிறதுக்காக தாவேக்காவே ஆல்டர்னேட்டா வர முடியாது. காரணம், அவர் வந்து பிஜேபியை பற்றி கள்ளக்குறிச்சியிலையும் சரி, அப்புறம் மதுரையில் ஒரு மூணு நாள் முன்னாடி திருச்சியில் பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க. இன்னி வர விஜய் அவர்கள் தாவேக்காவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா? பிஜேபி எதுக்குறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அப்ப நீங்க தேச விரோத கட்சியா? நீங்க அவர் பொத்தாம் பொதுவா சொல்றார், நாங்க பிஜேபி எதுக்குறோம். பி இருங்க சற்று சொல்லிடுறேன். ஃப்ராஜைல் ஃபைவா இருந்த தேசத்தை நாலாவது பெரிய பொருளாதாரமா கொண்டு இருக்கோம். விஜய் வந்து நான் அதை எதுக்குறேன், இந்தியா திருப்பியும் நொறுங்குற பொருளாதாரமா தான் இருக்கணும், அழிஞ்சு போகணும் உலக அளவுல, அப்படி விஜய் சொல்வாரா? அதனால நான் என்ன சொல்றேன், இது எல்லாமே அர்த்தமற்ற வெறும் பேச்சு, வெர்பல் டயேரியா. சரியான வார்த்தை பயன்படுத்தணும்னா அவருடைய பேச்சுக்கள் ஒன்லி வெர்பல் டயேரியா. அதனால அதை வச்சு கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த முறை தமிழ்நாட்டில் இந்த தீய அரசு, நார்காட்டிக் அரசு, ஊழல் அரசு, ஊழல் அரசு நீக்கப்பட வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.